ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நாலு முட்டை வேக வச்சுருக்கோம். இந்த முட்டையை ஃபஸ்ட்டு இதில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண வச்சுருங்க. இது இப்போ நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்தது இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு ஒரு மூணு பெரிய வெங்காயம் நார்மல் சைஸில் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா நம்ம வணக்கணும். ஒரு அஞ்சு வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. அது கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். அப்புறம் தேவைன்னா திரும்ப நம்ம போட்டுக்கலாம். திரும்ப நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இது கூடயே வந்துட்டு தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு அதே மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இல்லை நீங்கள் மூடி கூட போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கொஞ்சம் இப்படி மசிச்சு விட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். சாம்பார், பச்சைப்பயிறு அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சைட் டிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாம்பார் நல்லா இறங்கிடும். இப்போ நம்ம இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பொடி எதுவும் சேர்த்த போகிறதில்ல, அதனால் மிளகாத்தூள் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. வதங்குறதுக்கு அளவாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஓகே, இப்போ இதை நம்ம திருப்பி மூடி வச்சுட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சுருக்க முட்டையை போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி மேட்ச் பண்ணி விடுங்க. கடைசியாக கொஞ்சமாக பெப்பர் தூள், பெப்பர் தூளும் இது பெப்பரும் சீரகமும் போட்டு அரைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்மளோட முட்டை ரெடி ஆயிடுச்சு. இது கூட லைட்டாக கொத்தமல்லி தழை நல்லா தூவிட்டு வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அப்படியே பெல் பட்டனை அமுக்கிட்டு வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.